துலாம் ராசி அன்பர்களுக்கு உரிய ராகுகதி பெயர்ச்சி பலன்கள் பார்க்க போகிறோம். இந்த ஆண்டு ராகுகதி பெயர்ச்சி வந்து பார்த்தீங்கன்னா திருக்கணித முறைப்படி அடுத்த மாதமும் வாக்கிய முறைப்படி இந்த மாதமும் நடக்கின்றது. ஏற்கனவே திருக்கணித முறைப்படி போன மாதம் சனி பெயர்ச்சி நடந்துருச்சு. ஸோ வாக்கிய முறைப்படி அடுத்த வருஷம் தான் நடக்குது. குரு பெயர்ச்சி வந்து பார்த்தீங்கன்னா திருக்கணித முறைப்படியும் சரி வாக்கிய முறைப்படியும் சரி அடுத்த மாசம் தான் நடக்குது. ஸோ முக்கியமான கிரக பெயர்ச்சிகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மிக குறுகிய காலகட்டத்திற்குள் நடக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அப்படிங்கிறது இருக்கிறது. இதுக்கு முன்னாடி சில வருடங்களுக்கு முன்பு ரீசெண்ட் இயர்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா இதே மாதிரி நடந்துச்சு. ஸோ இப்போ துலாம் ராசிக்கு ராகுகேது பெயர்ச்சி பலன்கள் நிறைய நன்மைகள் தருவதற்கு காத்திருக்கிறது, மாற்றுக்கிறதே இல்லை. ஸோ அந்த நன்மைகள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா துளாராசி அன்பர்களுக்கு எல்லாத்துக்கும் கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு கொஸ்டின் வரும் பொழுதுதான் சுயஜாதகம் அப்படிங்கிறது முன்னாடி வந்து நிக்குது. ஏன்னா ராசி மட்டுமே போதும், ராசி மட்டுமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பலன் தர போதும்னா ஜாதகம்னு ஒண்ணு தேவையே இல்லையே. இவங்க இந்த ராசி இந்த நட்சத்திரம் அது மட்டுமே போதுமே, அது மட்டுமே வந்து பாத்தீங்கன்னா வச்சுக்கிட்டு எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா இருக்கலாமே. ஏன் ஜாதகம்னு ஒண்ணு எழுதுறாங்க? ஏன் ஜாதகம்னு ஒண்ணு எழுதப்படணும்? ஏன் ஜாதகத்துல இவ்வளவு கிரகங்கள் வந்து பாத்தீங்கன்னா என்னென்ன கிரகங்கள் எந்தெந்த இடத்துல இருக்குது, எந்தெந்த அமைப்புல இருக்குது, நட்பா இருக்குதா பகையா இருக்குதா எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கணும். ஏன் வந்து பாத்தீங்கன்னா சனி பெயர்ச்சி ராகுகேது பெயர்ச்சி அப்படின்னு எல்லா அமைப்புகளும் வந்து செக் பண்ணி எப்படி ராசியோட மேட்ச் பண்ணணும் அப்படிங்கிற அமைப்போட வந்து பாத்தீங்கன்னா கொஸ்டின் கேட்கும் பொழுதுதான் வந்து பாத்தீங்கன்னா ஆன்சர் என்னன்னா, ராசி பலன்கள்ல என்ன பலன்கள் சொல்லப்பட்டாலும் இந்த கிரக பெயர்ச்சி அந்த கிரக பெயர்ச்சி இந்த வருஷம் அப்படி அந்த வருஷம் அப்படி சொல்லப்பட்டாலும் சுயஜாதகம் தான் அந்த விஷயத்த உங்களுக்கு பிளஸ்ஸா அப்படியே கொடுக்க போகுதா இல்ல மைனஸா மட்டுமே கொடுக்க போகுதா இல்ல பிளஸும் இல்லாம மைனஸும் இல்லாம உனக்கு ஒண்ணும் கிடையாது பிம்பிளிக்கா பிலாக்கின்னு சொல்ல போகுதா அப்படிங்கிறது எல்லாத்தையுமே யார் தீர்மானிக்க போறாங்கன்னா சுயஜாதகம் மட்டும்தான். ஸோ அதனால இந்த பதிவுல வந்து துலாம் ராசிக்கு இந்த ராகுகேது பெயர்ச்சினால என்னென்ன பலன்கள் அப்படிங்கிறத சொல்றேன். கூடவே யாருக்கு அதுல சொல்லப்பட்ட நல்ல பலன்கள் கிடைப்பதற்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கின்றது அப்படிங்கிறத விட ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சொல்ல முடியாது, நைன்டி பர்சன்டேஜ் கண்டிப்பா அதுக்கான சான்ஸ் உண்டு அப்படிங்கிற அமைப்பையும், கூடவே வந்து பாத்தீங்கன்னா யாருக்கு இதுல சொல்லப்பட்ட நல்ல பலன்கள் இல்லாம கெட்ட பலன்கள் அதிகமா கிடைக்கும் அப்படிங்கிறதையும், அதே மாதிரி நைன்டி பர்சன்டேஜ் யாருக்கு அமைப்பு இருக்குது அப்படிங்கிறதையும் உதாரண ஜாதகத்தோட பாத்துடலாம் இந்த பதிவுல. சோ பதிவை முழுசா பாருங்க. சோ ராகுகேது பெயர்ச்சி பொறுத்தளவு பதினெட்டு மாதங்களுக்கு ஒரு முறை நடக்கும், அதாவது ஒன்றரை வருஷத்துக்கு ஒரு வாட்டி. சோ இந்த ஒன்றரை வருடத்துக்கு ஒரு முறை நடக்கக்கூடிய ராகுகேது பெயர்ச்சி பலன்கள் பொறுத்தளவு ஆஹ் இந்த வருடம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து துலாம் ராசிக்கு அஞ்சாம் இடத்துக்கு ராகுவும் பதினோராம் இடத்துக்கு கேதுவும் வராங்க. ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆறாம் இடத்துல வந்து பாத்தீங்கன்னா சனி பகவான் திருக்கணித முறைப்படி உட்கார்ந்து இருக்காரு. ஆஹ் உங்களுடைய ராசியை வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய ஐந்தாம் பார்வையினால வந்து பாத்தீங்கன்னா குரு பகவான் பார்க்கும்படியாக அடுத்த மாதம் வந்து குரு பெயர்ச்சி ஆகிறார். சோ இப்ப குரு பெயர்ச்சி ராகுகேது பெயர்ச்சி பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா சனி பெயர்ச்சி எல்லா வகையிலையுமே ராகுவினுடைய நிலைப்பாடு தவிர மீதி எல்லா நிலைப்பாடுகளும் உங்களுக்கு பாசிட்டிவா இருக்குது. பதினோராம் இடத்துல கேது பிளஸ், ஆறாம் இடத்துல சனி பிளஸ், ஒன்பதாம் இடத்துல அமர்ந்து சனி பகவான் சாரி இது குரு பகவான் உங்களுடைய ராசியை பாக்குறாரு, இதுவும் பிளஸ். சோ குரு பார்வை கோடி நன்மை அப்படிங்கிற அமைப்புல சோ இவ்வளவு பிளஸ் இருந்து இதனால உங்களுக்கு உங்களுடைய பொருளாதாரம் எப்படி இருக்கும் ஃபர்ஸ்ட் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, எதிர்பாராத செலவுகள் இருக்கும், வருமானத்தில் தாமதம் இருக்கும். Because of அஞ்சாம் இடத்துல ராகு உட்கார்ந்து இருப்பதனால. அதே சமயம் வந்து பாத்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல புதிய முதலீடுகள் வந்து பாத்தீங்கன்னா கவனமா பார்த்து பண்ணீங்கன்னா இப்ப பண்ணக்கூடிய முதலீடுக்கு எதிர்காலத்தில் உங்களுக்கு சிறப்பான பலன்கள் கிடைக்கும். சோ இப்ப வந்து கடந்த கால விஷயத்துல ஆஹ் அல்லது இப்ப நிகழ்காலத்துல பெரிய பாசிட்டிவ் இல்லைன்னாலுமே இப்ப பண்ணக்கூடிய புதிய முயற்சிகளால், இப்ப பண்ணக்கூடிய புதிய முதலீடுகளால் இன் ஃபியூச்சர்ல உங்களுக்கு பலன்கள் கிடைக்கும். ஏன்னா பதினாறாம் இடத்துல கேது உட்கார்ந்துருக்காங்க. சோ லாபத்தை வந்து பொறுமையா தான் கொடுப்பார், எடுத்த உடனே கொடுக்க மாட்டார். கேது பகவான் எப்படின்னா வந்து ரொம்ப வந்து பாத்தீங்கன்னா அமைதியா நிதானமா தான் ஒரு விஷயத்த பண்ணுவார், சரிங்களா? எடுத்த உடனே வந்து பாத்தீங்கன்னா இந்த அப்படின்னு சொல்லி வச்சுக்கோ சொல்லி கொடுக்க மாட்டார். சோ கேது பகவான் வந்து லாபஸ்தானத்துல உட்கார்ந்துருப்பதனால லாபம் நிச்சயமாக உண்டு. எடுத்த உடனே லாபம் இருக்காது. அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப் பை வந்து பாத்தீங்கன்னா வந்து பாத்தீங்கன்னா லாபம் வருமா வராதா அப்படிங்கிற டவுட்டோடயே இருந்து, நன்மைகள் கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிற டவுட்டோடவே இருந்து அது அப்படியே பிளஸ்ஸா மாத்தக்கூடிய தன்மை அப்படிங்கிறது கேது பகவானுக்கு உண்டு, சரிங்களா? சோ தடைகள் ஆரம்பத்துல இருக்கும், தாமதங்கள் ஆரம்பத்துல இருக்கும், பிரச்சனைகள் ஆரம்பத்துல இருக்கும், எல்லாமே ஆரம்பத்துல மட்டும்தான் பிரச்சனையா இருக்குமே தவிர நாளாக நாளாக கேது பகவானுடைய ஒரு சஞ்சாரம் வந்து பாத்தீங்கன்னா முதல்ல உத்தரம், அப்புறம் பூரம், அப்புறம் மகம் அப்படின்னு டிராவல் பண்ணும். இந்த டிராவலிங் டயத்துல வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய ஜாதகத்துல கூடிய கிரகநிலை அமைப்பின்படி பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா நாளாக நாளாக இன்க்ரீஸ் பண்ணி நிச்சயமாக கொடுக்கும். அதுல மாற்றுக்கிறதே இல்லை, பயப்படாதீங்க. வேலை மற்றும் தொழிலை பொறுத்தளவு வந்து பாத்தீங்கன்னா உத்தியோக வாழ்க்கையில சில மாற்றங்கள் இருக்கும். உங்களுடைய அணுகுமுறைகள், உங்களுடைய செயல்பாடுகள் இதெல்லாம் மற்றவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி ரொம்ப புரியாம இருந்திருக்கும். இனிமே அதை வந்து புரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு சப்போர்ட்டிவ் பண்ண ஆரம்பிப்பாங்க. நீங்க சொல்லக்கூடிய விஷயத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சஜஷன் வந்து நீங்க கொடுக்குற விஷயத்துக்கெல்லாம் ஆஹ் அப்ரிசியேஷன் கிடைக்கும். அதனால உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா தொழில்ல வேலையில முன்னேற்றம் இருக்கும். அதாவது தொழில நீங்க பண்ணக்கூடிய புதிய யுக்திகளுக்கு ரிசல்ட் கிடைக்கும், வருமானம் இன்க்ரீஸ் ஆகும், லாபம் இன்க்ரீஸ் ஆகும். ஆரம்பத்துல அது வந்து சைலண்டா இருந்தாலுமே போக போக நல்ல ஒரு எதிர்கால நம்பிக்கையே உங்களுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா வலுவாக திறக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. முக்கியமா அரசு ஊழியர்களாகட்டும், ஆஹ் தனியார் ஊழியர்களாகட்டும், எல்லாருக்குமே உங்களுடைய வருமானத்தை இன்க்ரீஸ் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கின்றது. இதுல ரொம்ப முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா சில நேரங்கள்ல அவசரப்படாம பொறுமையா இருந்து பேச வேண்டிய சுச்சுவேஷன் இருக்கும் பொழுது தேவையில்லாம அவசரப்பட்டு பேசுறதுனால பிரச்சனை மாட்டிக்குவீங்க. சோ அதனால ரொம்ப பொறுமையா இருக்க வேண்டிய காலகட்டத்துல ரொம்ப ரொம்ப பொறுமையா இருக்கணும் அப்படிங்கிறது மட்டும் கவனம். ஏன்னா குரு பகவானுடைய ஒரு பார்வையினால உங்களுக்கு நன்மைகள் உண்டுனாலுமே குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு வந்து ஆறாம் அதிபதி. சோ அவர் வந்து பாத்தீங்கன்னா டக்குன்னு வந்து பாத்தீங்கன்னா நீங்க செய்யக்கூடிய விஷயங்களால வந்து பாத்தீங்கன்னா முதல்ல சண்டையை ஏற்படுத்தி கொடுத்துருவார். சண்டை ஏற்படுத்தி கொடுத்துட்டு அப்புறமா தான் சமாதானப்படுத்துவார். சோ எடுத்த உடனே சண்டை வராம இருக்கணும்னா உங்களுடைய செயல்பாடுகளுடைய ஆரம்பத்தில் நீங்கள் நிதானமாக இருக்க வேண்டும். இது வேலையிலன்னு கிடையாது, குடும்பத்திலையும் பொருந்தும். காதல் பண்ணிட்டு இருக்கீங்களா அதுல பொருந்தும், கல்யாண இது வாழ்க்கையில இருக்கீங்களா அதுல பொருந்தும், குழந்தைகள் விஷயத்துல பொருந்தும், வேலையில பொருந்தும், எல்லா அமைப்புக்குமே இது பொருந்தும், சரிங்களா? சோ வந்து முக்கியமா இந்த காலகட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா கவர்மெண்ட் எக்ஸாமுக்காக ப்ரிப்பேர் பண்றவங்களுக்கு நல்ல ஒரு பாசிட்டிவான அமைப்பு இருக்குது. ஏன்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா குரு பகவானுடைய ஒரு பார்வை இருப்பதனால, ஆறாம் அதிபதியினுடைய பார்வை உங்களுக்கு ராசிக்கு இருப்பதனால வேலைக்காக முயற்சி பண்றவங்களுக்கு அது எந்த வேலையா வேணா இருக்கலாம், வேலையை கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். நீங்க என்ன வேலை விருப்பப்படுறீங்களோ அந்த வேலையை கொடுக்கும். ஆல்ரெடி இருக்கிற வேலை எனக்கு பிடிக்கல, புதிய வேலைக்கு மாறலான்னு பாக்குறேன், இந்த காலகட்டம் உங்களுக்கு அது சப்போர்ட் பண்ணுது. சரிங்களா? காதல் மற்றும் திருமண வாழ்க்கையை பொறுத்தளவு வந்து பாத்தீங்கன்னா அஞ்சாம் இடத்துல ராகு இருப்பதனால தவறான காதலால் பிரச்சனையில் மாட்டிக்கொள்வதற்குரிய அமைப்புகள் அப்படிங்கிறது உண்டு. அல்லது காதலில் பிரச்சனை வந்து பாத்தீங்கன்னா நல்ல லவ்வா இருந்திருக்கும், ஆனா அந்த லவ்ல பிரச்சனை வந்து பிரிவினை ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு அமைப்பும் இருக்கிறது. சோ இந்த காலகட்டத்துல காதல் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா நான் லவ் பண்ணிட்டு இருக்கிற பையன் பொண்ணு நல்லவங்களா இல்லையா சார் அப்படின்லாம் யோசிக்காதீங்க. நல்ல காதலாக இருந்தாலும் இந்த காலகட்டத்துல பிரச்சனை ஏற்படுத்தி கொடுக்கும். சரிங்களா? இல்லையா இது வரைக்கும் நான் லவ்வே பண்ணல அப்படின்னா புதுசா ஒரு நபரை கொண்டாந்து உங்ககிட்ட நிறுத்து அவங்க உங்களை வந்து அவங்க ரொம்ப நல்லவங்க, உங்களுக்கு ஏத்தவங்க அப்படிங்கிற மாதிரியான வந்து பாத்தீங்கன்னா ஒரு போலியான நம்பிக்கையை கொடுத்து அந்த நம்பிக்கையின் மூலமாக வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையை தடம் புரட்டுவிடும். சோ அதனால வந்து பாத்தீங்கன்னா நல்ல காதலும் இந்த காலகட்டத்துல கசக்கும், புதிய காதலும் இந்த காலகட்டத்துல கசக்கும். சோ வந்து பாத்தீங்கன்னா இந்த காலகட்டம் காதலுக்கு உகந்தது கிடையாது. சோ இதுல ரொம்ப ரொம்ப கவனமா இருங்க. திருமண வாழ்க்கை அப்படிங்கிற பட்சத்துல இது பிரச்சனை கொடுக்காது. ஏன்னா திருமண வாழ்க்கையில இதுக்கு முன்னாடி இருந்த பிரச்சனையே சரி பண்ணக்கூடிய ஒரு காலகட்டமா தான் இருக்குதே தவிர திருமண வாழ்க்கையில் இது பிரச்சனை இல்லை. அதே சமயம் வந்து பாத்தீங்கன்னா சிலருக்கு, ரொம்ப சிலருக்கு, எல்லாருக்குமே கிடையாது, மிக சிலருக்கு வந்து பாத்தீங்கன்னா திருமண உறவில் இருந்தும் திருமண உறவை தாண்டி வேற ஒரு நபர் கூட வந்து பாத்தீங்கன்னா கள்ள தொடர்பு அப்படிங்கிறது ஏற்படுத்தி கொடுக்கும். ஏற்கனவே சொன்னதுதான் தவறான காதல் தரக்கூடிய காலகட்டம் அப்படின்னு. பட் இது வந்து எல்லா துளாராசி நண்பர்களுக்கும் கண்டிப்பா அப்ளை பண்ணிக்காதீங்க. அதுக்கான சூழல் வந்து பாத்தீங்கன்னா சிலருக்கு, மிக சிலருக்கு, ஃபார் எக்ஸாம்பிள் நூத்துக்கு ஒரு ரெண்டு மூணு பேருக்கு மட்டும் கொடுக்குன்னு வைங்களேன். சோ அந்த அமைப்பு இருக்குது. அதுக்கு உண்டான தசாபுத்தி இருந்தா மட்டும்தான் அதை வந்து கணக்குல எடுத்துக்கணும் தவிர மற்றபடி பயப்பட தேவையில்லை. ஒருவேளை சார் எனக்கு அது அப்படி இருக்குதா இல்லையான்னு தெரியல, அப்படி ஒருவேளை எனக்கு அப்படி எதுவும் வராம இருக்கணும்னா நான் என்ன சார் பண்ணணும்னா வெரி சிம்பிள்ங்க. அஞ்சாம் இடத்துல ராகு உட்கார்ந்துருக்காங்க. சோ ராகு பகவானுடைய வந்து பாத்தீங்கன்னா ஒரு தெய்வமா வந்து பாத்தீங்கன்னா உக்கிரமான தெய்வம். உக்கிரமான தெய்வம்னா வந்து பாத்தீங்கன்னா காளி, நல்ல நாக்க நீட்டிக்கிட்டு வந்து பாத்தீங்கன்னா பயமுறுத்தும்படியான தெய்வங்கள். ஆஹ் அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சிங்க முகத்துல வந்து பாத்தீங்கன்னா உக்கிரமா இருக்கக்கூடிய தெய்வங்கள், லைக் வந்து பிரத்யங்கரா தேவி, நரசிம்மர். நரசிம்மர்ல வந்து பாத்தீங்கன்னா அந்த கோபத்தோட இருக்கக்கூடிய இது நரசிம்மர் கும்பிடணும். யோக நரசிம்மர் வந்து பாத்தீங்கன்னா சாந்தமா இருப்பாரு. நல்ல உக்கிரமா இருக்கக்கூடிய நரசிம்மர் வழிபாடு இதெல்லாம் நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த காலகட்டத்துல, அதாவது திருமண உறவுல இருக்கீங்க, வேற ஒரு நபர் வந்து பாத்தீங்கன்னா உங்களை வந்து பாத்தீங்கன்னா டிஸ்டர்ப் பண்ணாம இருக்கிறதுக்கு இது உங்களுக்கு பாதுகாப்பு வளையமாக நிற்கும். ஏன்னா உங்களுடைய ஜாதகத்தை வச்சுதான் வந்து பாத்தீங்கன்னா இது தீர்மானிக்க முடியும், யாருக்கு இந்த வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒரு கெட்ட சகவாசம் வரும், யாருக்கு வந்து வரவே வராது அப்படிங்கிற விஷயத்த. ஒருவேளை உங்களுக்கு அந்த பயம் இருக்குதுன்னா ஒரு பிரச்சனையும் இல்லை. இல்ல அந்த பயம் இல்லைங்க இருந்தாலும் நான் பண்ணிக்கலாமா சார்னா தாராளமா பண்ணிக்கோங்க. இந்த காலகட்டத்துல உங்களுக்கு அது ரொம்ப ரொம்ப நல்லது.
சரி, சோ அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா பொருளாதாரத்தை பொறுத்தவரை ரொம்ப நல்லா சூப்பரா இருக்குது. திருமண வாழ்க்கைக்கு சூப்பரா இருக்குது. குழந்தை பிறப்புக்கு ரொம்ப முக்கியமா சூப்பரா இருக்குது. ஆனா குழந்தைகள் விஷயத்துல குழந்தைகள் வளர்க்கறதுக்குள்ள இந்த காலகட்டத்துல உங்களுக்கு ரொம்ப டயர்ட் ஆயிருவீங்க. எப்பா முடியலப்பா சாமி அப்படிங்கிறபடி ஆல்ரெடி இருந்த டயர்டே பத்தல அப்படிங்கிற பட்சத்துல இன்னும் கொஞ்சம் டயர்ட் ஆகிரும் இந்த காலகட்டத்துல. குழந்தை வளர்ப்பு, வளர்ந்த குழந்தைகளா கூடிய பட்சத்துல அந்த குழந்தைகளுக்கு செய்ய வேண்டிய விஷயங்களை செய்வதற்காக நிறைய கஷ்டப்படுற மாதிரி இருக்கும். படிப்பை பொறுத்தளவு வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுதான் படிக்கிற மாதிரி இருக்கும். ஏற்கனவே சொன்ன மாதிரி தவறான காதல் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமா இந்த காலகட்டத்துல படிக்கிற பிள்ளைங்களுக்கு, படிச்சுட்டு இருக்கிற மாணவ மாணவர்களுக்கு மிக அதிகமாக வரக்கூடும். சரிங்களா? சோ அதனால வந்து ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். உங்க வீட்டு பிள்ளைகள் துலாம் ராசியா இருக்காங்கன்னா ரொம்ப ரொம்ப கூடுதல் கவனம் செலுத்துங்க. அவங்களுக்கு இந்த விஷயத்த சொல்லி புரிய வச்சிருங்க. இந்த காலகட்டத்துல இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும் பொழுது முன்னாடியே அதுக்கு ப்ரிஃபரன்ஸா வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் இருந்துக்கோங்க அப்படிங்கிறத கத்து கொடுத்துருங்க. ஏன்னா இது வந்து இந்த காலகட்டத்துல கூடிய மிக முக்கியமான மைனஸ், இது மிக மிக முக்கியமான மைனஸ். சரிங்களா? இது வந்து பாத்தீங்கன்னா சென்ற வருடம் நடந்த ராகுகேது பெயர்ச்சியில வந்து பாத்தீங்கன்னா பெரும்பாலான விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அந்த பிரச்சனை இருந்துச்சு. ஏன்னா இந்த காலகட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா நிறைய விருச்சிக ராசி அன்பர்கள் குறிப்பிட்ட வயதுக்குரிய, அதாவது வந்து பாத்தீங்கன்னா அதை படிக்கிற வயசு, படிச்சு முடிச்ச அப்பதான் வேலைக்கு போயிருப்பாங்க அப்படிங்கிற வயதில் வந்த நிறைய விருச்சிக ராசி அன்பர்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த பிரச்சனையை சந்திச்சாங்க. ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே. சோ அப்ப வந்து எல்லா விருச்சிக ராசிக்காரர்களுமே அந்த மாதிரி நடக்கல. அந்த பிரச்சனை எதுவுமே இல்லாம வந்து பாத்தீங்கன்னா சுமூகமா இருந்தவங்களும் உண்டு. சோ இதுக்கு வந்து சுயஜாதகம் தான் காரணம். சோ வந்து பாத்தீங்கன்னா இதை மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. இதை தவிர்த்து வேற எதுவும் பெரிய கெடு பலன்கள் எதுவும் இல்லை. ராகுகேது பெயர்ச்சினால சனி பெயர்ச்சியும் உங்களுக்கு நன்மை உண்டு, குரு பெயர்ச்சியும் நன்மை உண்டு. சரி, இப்ப சொல்லப்பட்ட பலன்கள்ல நன்மைகள் முழுமையாக எனக்கு கிடைக்கணும் சார் அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு அக்டோபர், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு டிசம்பர் இந்த காலகட்டத்துல பிறந்த துலாம் ராசி அன்பர்களாக நீங்கள் இருந்தீங்கன்னா சர்வ நிச்சயமா இந்த காலகட்டத்துல உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. எல்லாமே உங்களுக்கு பாசிட்டிவா இருக்கும். கெடுபலங்கள் எதுவுமே உங்களுக்கு கை பக்கத்துல கூட இல்லை, உங்களுக்கு நிழல்ல கூட தொடாது. ரொம்ப சூப்பரா இருப்பீங்க. பட் இதுவே வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு பிப்ரவரி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு செப்டம்பர், சோ இது போக வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு ஆகஸ்ட், சோ இந்த மாதிரி காலகட்டத்துல பிறந்துள்ள துலாம் ராசி அன்பர்களுக்கு ரொம்ப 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 கவனமா இருக்கணுங்க இந்த காலகட்டத்துல. இந்த பதிவுல சொல்லப்பட்ட கெடுபலங்கள்ல மிக அதிகபட்ச கெடுபலங்களாக உங்களுக்கு எது ஃபீல் ஆனதோ அது எல்லாமே கிடைப்பதற்குரிய அமைப்புகள், அதாவது கிடைச்சி அதனால கஷ்டப்படக்கூடிய அமைப்புகள் அப்படிங்கறதெல்லாம் இருக்குது. சோ ரொம்ப கவனமா இருந்துக்குவாங்க. சோ மத்தபடி உங்களுடைய ராசிக்கு சொல்லப்பட்டக்கூடிய பலன்கள் உங்களுடைய ஜாதகத்தோடு மேட்ச் ஆகி தான் நடக்குங்கிறத முழுசா நம்புங்க. ராசிக்கு என்ன கெடுபலங்கள் சொல்லப்பட்டாலும் அது அப்படியே நடந்துருமோன்னு பயப்படாதீங்க. நல்ல பலன்கள் சொல்லப்பட்டாலும் உடனே குதிக்காதீங்க. ஜாதகத்தை பொறுத்து தான், ஜாதகத்தை பொறுத்து தான். சரிங்களா? வாழ்த்துக்கள்.